எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இவர்கள் மீண்டும் ராஜயோகிகளாக பிறவி எடுப்பார்களா? ஒரு ஆத்மாவுக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இவங்க வந்து ஃபார்முலா போய் ஒரு 7 நாள் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜயோகம் சொல்கிற இந்த 4 விஷயங்களை கரெக்டாக பண்ணுறாங்க. அமிர்த வெளியில எழுந்து பரமாத்மா நினைவு பண்ணுறாங்க, சென்டருக்கு போய் வாணி படிக்கிறாங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, சேவை பண்ணுறாங்க. இப்போது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களுடைய உடல்நிலை கருத்தில் வச்சுக்கிட்டு இவங்களால வந்து சென்டருக்கு போக முடியல. ஓகேவா? இவங்க வந்து நினைவு வந்து அமிர்த வேலையிலேருந்து பண்ணிடுறாங்க. வாணியை வீட்டில் இருந்தே படிச்சிடுறாங்க, ஆன்லைன்லேயே படிச்சிடுறாங்க. சேவைன்றது வந்து ஃபிசிக்கல் சேவையெல்லாம் அவங்களால பண்ண முடியல, அதனால் மனசா சேவை பண்ணுறாங்க. இவங்களுடைய டவுட் என்னென்னா, இப்போதைக்கு இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ராமா படி வயசாச்சு, திடீர்னு சரீரம் விட வேண்டிய நிலைமை வந்ததுன்னா இன்னொரு பிறவி எடுப்போம் இல்லையா, அந்த பிறவியில் வந்து மீண்டும் பிகே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, ராஜயோகி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு $1 மில்லியன் கேள்வி அவங்களுக்கு இருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நான் தான் சென்டரில் போய் படிக்கலையே, நான் வந்து அடுத்தவங்கள மாதிரி ஓடி ஆடி சேவை பண்ணலையே, உட்கார்ந்த இடத்துலேருந்து மனசா சேவை தானே பண்ணுறேன், எனக்கு வந்து மீண்டும் ஒரு ராஜயோகி பிறவி தேவைப்பட்டா எடுக்க முடியுமா? அது ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் காத்துட்டு இருந்தால் தப்பிச்சோம், இல்லைன்னா சப்போஸ் ஏதாவது ஆயிடுச்சு இன்னைக்கு அப்படின்னா நான் ராஜயோகியா பிறவி எடுப்பேனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், ஒரு ராஜயோகிக்கு வந்து தினசரி ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் அமிர்த வேலை யோகா பண்ண முடிஞ்சிருந்து, பக்கத்திலேயே வீட்டு பக்கத்திலேயே வந்து ஒரு கீதா பாடசாலையோ இல்லாட்டி ஒரு சென்டரோ இருந்து தினசரி கிளாஸ்க்கு போக முடிஞ்சு, ஒருவேளை காலையிலையும் ஈவினிங் கிளாஸும் அட்டன் பண்ண முடிஞ்சு, ஸ்ரீமத்தை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணி சேவையும் பண்ண முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பாக்கியவானான ஆத்மாக்கள் தான். ஸோ பரமாத்மா சொல்கிறாரு, இப்படிப்பட்டவங்க இந்த சங்கமத்திலே சரீரம் விட்டாங்கன்னா இனி ஒரு சரீரம் எடுப்பாங்க இல்லையா, அது வந்து ஒரு பிகே ஃபேமிலியிலே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சப்போஸ் இவங்க பிறக்கிற ஃபேமிலியில் வந்து பிகேஸ் யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் இவங்க தான் பிகேவா இருந்து சரீரம் விட்டாங்கன்னா பரமாத்மா வேற ஒரு வாணியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வீட்டில் இருக்க அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த குழந்தைக்கு வந்து 2 வயசு 3 வயசு இருக்கும்போது அவங்க ராஜயோகி ஆயிடுவாங்க, அதன்படி இந்த குழந்தைய கூட்டிட்டு போவாங்க, அதுக்கப்புறம் இவங்க சிஸ்டம்குள்ளே வந்துருவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாங்க. இவங்களுக்கு ஏன் இந்த சந்தேகம் வந்ததுன்னு தெரியல. அதாவது நான் வந்து சென்டருக்கு போய் வாணி படிக்கல, வெறும் மனசா சேவை தான் பண்றேன், அப்படி இருக்கும்போது நான் வந்து திருப்பி ஒரு ராஜயோகி பிரிவு எடுப்பேன் நானும் ஏன் உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தமிழ்நாடு மாதிரி ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே ஒரு கீதா பாடசாலையோ ஒரு சென்டரோ கிடைக்குது, இருக்கு. ஸோ சென்டருக்கு போகணுன்னா போகலாம், அது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஹெல்த் விஷயமா தான் இவங்களால போக முடியல.
இது இந்தியாவில் தான் இப்படி இருக்குது. அதாவது பக்கத்து பக்கத்து பக்கத்தில் சென்டர்ஸ், கீதா பாடசாலையெல்லாம் கிடைக்குது. இப்போ ஜெர்மனி மாதிரி ஒரு நாடுன்னு வச்சுக்கோங்களேன், யூரோப்லலாம் எப்படி இருக்கும்னா, ஒரு சென்டர்னா அதுக்கு அடுத்த சென்டர் வந்து 50 கிலோமீட்டரோ இல்லை 100 கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்குது. இதே நிலைமை தான் ஆஸ்திரேலியாலையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேசுகிறோம் இல்லையா. அப்படின்னா எல்லாராலையும் சென்டருக்கு போய் பார்க்க முடியுமா அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கேள்வி அந்த கண்ட்ரியில் இருக்கவங்களுக்கு. அப்போ அவங்களாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க? வீட்டிலேருந்தே தான் பண்ணுறாங்க. இல்லை ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இப்போ இருக்குது, அப்படி பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி நிறைய வயசானவங்க, ஒரு 60-70 வயசு இதாகி அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து சென்டர் சேவைக்கெல்லாம் ஓடி ஆடி சேவையெல்லாம் பண்ண முடியாது. இவங்க உட்கார்ந்த இடத்துலேருந்து மனசா சேவை தான். உலகத்திற்கு 800 கோடி ஆத்மாக்களுக்கு சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கட்டும்னு இறைவன் சக்தி வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. இதை இவங்க ரெகுலராக பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த 4 விஷயம் நீங்கள் பண்ணுறீங்களான்றதான் பார்க்கணும். ஓகே, இதில் வந்து இப்போ நம்ம ஸ்கூல் காலேஜெலாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த காலேஜ் வந்து நீங்கள் 2 டைப் படிக்கலாம். ரெகுலர்னு ஒன்று இருக்குது. ரெகுலர்னா வீட்டிலேருந்து காலேஜ் போய் படிச்சுட்டு வருவீங்க, ஈவினிங் ஆனால் வீட்டுக்கு வந்துடுவீங்க. இது வந்து ஒரு கான்செப்ட், அது பேர் ரெகுலர்னு பேர். ரெண்டாவது வந்து கரஸ்பாண்டன்ஸ். கரஸ்பாண்டன்ஸ் என்னென்னா, நீங்கள் வீட்டிலேருந்தே தான் படிப்பீங்க, அவங்க சாட்டர்டே சண்டே ஒரு கிளாஸ் வைப்பாங்க, அப்போ வேணால் நீங்கள் போயிட்டு வருவீங்க. ஸோ இங்கேயும் அந்த மாதிரி நீங்கள் 2 வழி பண்ணிக்கலாம். ஒன்று ரெகுலர், டெய்லி நீங்கள் சென்டர் போயிட்டு போயிட்டு வரலாம், இது ஒன்று. ரெண்டாவது வந்து கரஸ்பாண்டன்ஸ் மாதிரி ஆன்லைனில் நம்ம மதுபன் முரளி வெப்சைட்லேயோ டாக்டர் லூஹார்லேருந்தோ இப்போ நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸில் கூட இருக்குது, நீங்கள் அப்படியே வாணி படிக்கலாம், கேட்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஸோ இப்படி நீங்கள் படிக்கிறீங்களான்றதான் பரமாத்மா பார்க்குறாரு. இது எப்படி நம்புறது? நீங்கள் சொல்கிறது நான் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு ஒரு தகவல் இருக்குது. அதாவது குல்சார் தாதி, அதாவது பிரம்மா சரீரத்துக்கு அப்புறம் 1969லேருந்து 2017 வரைக்கும் பரமாத்மா அவங்க குடலில் வந்து தான் நாலேஜே கொடுத்தாரு. அவங்க ஒரு வாட்டி பாபா கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த 108 மணி மாலையில் வர்றவங்க யார், எனக்கு ஒரு காட்சி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. பரமாத்மாவும் கொடுத்துருக்கிறார். அப்போ இவங்களுடைய புரிதல் என்னென்னா, எப்படி மதுபனுக்கு ஆத்மாக்கள் வந்து போகிறாங்கல்ல, அப்படி நிறைய பேர் இவங்க பார்த்துருப்பாங்கல்ல, இவங்க மனசுல இருக்கும்ல, இவங்கெல்லாம் 108ல் வருவாங்க அப்படின்னு மனசோட கற்பனையோட தானே இருக்காங்க. இவங்களுக்கு அந்த காட்சி பார்த்தோன்னே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை பாதி பேர் நான் பார்த்ததே இல்லையே, இவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு இவங்க பரமாத்மாட்ட கேட்குறாங்க. அப்போ பரமாத்மா சொல்ற ஆன்சர் என்னென்னா, நீங்கள் என்ன நினச்சிங்க, சென்டருக்கு வந்துட்டு போகிறவங்க மதுபன் வந்துட்டு போனாதான் இவங்க வந்து 108 மணி மாலையில் வர முடியுமா, நான் வீட்டில் இருந்துக்கிட்டே 100% சர்வீஸ் பண்ணுற எல்லாரும் வர முடியும் இல்லையா அப்படின்றார். பாருங்களேன், சில குடும்பங்களை தாய்மார்களுக்கு வந்து இன்றைக்கும் அவங்க கணவர் பர்மிஷன் கொடுக்கறதில்ல, அவங்க பசங்க பர்மிஷன் கொடுக்கறதில்ல, அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே பரமாத்மாவை நினைவு பண்ணுறான். இந்த சூழ்நிலைக்கிடையே அவங்க வந்து ரெடி ஆகுறாங்க. பரமாத்மா வந்து அவங்க போடுற எஃபர்ட்டை தான் பார்க்குறாரு தவிர, நீங்கள் மதுபனுக்கு எத்தனை வருஷம் வந்தீங்க, எத்தனை வருஷம் சென்டருக்கு போனீங்க, டெய்லி இந்த 4 விஷயம் பண்ணுறீங்களான்னு மட்டும்தான் பரமாத்மாவுக்கு தேவை. ஸ்ரீமத்தை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களான்றது தான் தேவை. இப்போ இவங்க வந்து வர முடிஞ்சால் டெய்லி வருவாங்க, ஆனால் அவங்க குடும்ப சூழ்நிலை அப்படி.
இல்லை அவங்க உடல்நிலை காரணமாக அவங்களால வர முடியல. இதுதான் காரணமே தவிர இவங்க மனசெல்லாம் எப்போ பார்த்தாலும் அந்த சேவையிலையும் சரி நினைவுலையும் சரி ஸ்ரீமத் சொல்கிற எல்லாமே பண்ணணுன்றது இருக்குது. ஆனால் இவங்களால முடியல. ஸோ இவங்க வந்து இந்த கவலைப்பட வேண்டாம். நம்ம என்ன பார்க்கணும்னா பாருங்களேன், இப்போ இந்த 2024 சீக்கிரம் முடிய போகுது, நம்ம டிசம்பருக்கே வந்துட்டோம். 36க்கு பாருங்களேன், இனியும் சொற்ப வருஷங்கள் தான் இருக்குது. இதே உடலில் அது வரைக்கும் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு நம்ம உடலை வந்து பக்காவாக வச்சுக்கிறது ஒரு ஒரு ராஜயோகிக்கும் நல்லது. இல்லையா அதுக்கு முன்னாடி கர்மாதீத ஆவறது எப்படி, அதுக்கேற்ற மாதிரி புருஷார்த்தம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மீறி நம்ம சரீரம் விடுற மாதிரி நிலைமை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சிஸ்டம்லேயே இருக்கிறதுனால மீண்டும் ஒரு சிஸ்டமில் இருக்கிற ஃபேமிலிக்குள்ளே தான் போவோம். ஓகேவா? ஸோ இதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இவங்க கவலைப்படலாம் வேண்டாம். ஐயோ நான் சரீரம் விட்டா நான் வந்து இப்போதைக்கு சென்டருக்கு டெய்லி போகலையே, ஆனால் வாணி வந்து ஆன்லைனில் தானே படிக்கிறேன், என்னால் போக முடியுமா, எனக்கு பிறவி கொடுப்பாரா, இப்படிலாம் யோசிக்கலாம் வேண்டாம். பரமாத்மா பார்க்குறது வந்து உங்களுடைய கமிட்மெண்ட் தான், உங்களுடைய சின்சியாரிட்டி தான், உங்களுடைய டெடிக்கேஷன் தான் பார்க்குறாரே தவிர அவருக்கு தெரியாதா உங்களுடைய சூழ்நிலை. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஃபாரின் கண்ட்ரிலலாம் வந்து டெய்லி ஒருத்தர் 100 கிலோமீட்டர் போயிட்டு வாணி போயிட்டு வருவாரா? நடக்குமாண்ணா? ப்ராக்டிக்கலாண்ணா? சான்ஸே இல்லைல்ல. அதுக்காக ஒரு வீடு பக்கத்துலேயே ஒரு சென்டர் நாளைக்கு வரும்னு எனக்கு என்ன இருக்குன்றாமால. இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ என்னுடைய புரிதல் இது உண்மையும் கூட அப்படி தான் நான் நம்புகிறேன். அதாவது நீங்கள் இந்த 4 விஷயத்த ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ ரெகுலரோ கரஸ்பாண்டன்ஸ் மாதிரியோ எப்படியாவது பண்ணணும், அவ்வளோதான் முக்கியம். அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்களே ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் இருப்பீங்க, அதுக்கப்புறம் கிளம்பி போவீங்க. ஓகே, இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சிஸ்டம்குள்ளே வர மாதிரி ஒரு குடும்பத்தில் போய் பிறவி எடுப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் இதுக்கெல்லாம் நினச்சி நீங்கள் மனசை போட்டு வருத்திக்க வேண்டாம். ஓகே, இன்றைக்கி ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் தகவல். இப்போ வந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்கா பிரசிடென்ட் ஆயிருக்காரு, ஜனவரியில் பொறுப்பேற்றுப்பார். இவர் வந்து புது புது ரிஃபார்மிங் பயங்கரமான ஐடியாலாம் செலவு பண்ணுறாரு. அதில் ஒன்று என்னென்னா, இந்த கனடா, அது அவங்க பக்கத்து நாடு, ஓகேவா, அங்கேருந்து நிறைய பேர் வந்து அகதிகளாக வந்துடுறாங்க இவங்க நாட்டுக்குள்ளே. அது இல்லாமல் இந்த போதைப் பொருளெல்லாம் இவங்க நாட்டுக்குள்ளே வருது. இது மெக்சிகோலேருந்து அதிகமாக வருது, மெக்சிகோலேருந்து அதிக மக்களும் உள்ளே வந்துடுறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, கனடாக்காரங்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அவங்க ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு $100 பில்லியன் ஈக்குவலண்ட வருஷம் வருஷம் இவங்களுக்குள்ள அமெரிக்காக்குள்ளே இவங்க பொருள் வருது, அதை ஏற்றுமதி பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க கனடாக்காரங்க. அதுக்கு ஒரு 100% வட்டி இது போடுவேன், டேக்ஸ் போடுவேன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எதுக்குன்னா இவங்க பண்ணுற அந்த அட்டூழியங்களெல்லாம் நிறுத்தணும்னு சொல்கிறதுக்காக இப்படி பண்ணுறாரு. இதுக்கு வந்து இவர் வந்து போயிட்டார், அந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவங்க பிரைம் மினிஸ்டர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டுலாம் போயிருக்கிறார். இவங்க என்ன வருத்தப்படுறாங்கன்னா, அந்த கனடாவுடைய அரசாங்கமே வந்து இவங்க கொடுக்குற அந்த $100 பில்லியன் அந்த ஏற்றுமதி நடக்குது பார்த்தீங்களா, இதில் தான் அவங்க நாடு ஓடுது. 100 பில்லியன் சின்ன அமௌண்ட்டும் கிடையாது.
அது மேலே 100% வட்டி போட்டாங்கன்னா, ஐ மீன் டேக்ஸ் போட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஓகே, இப்போது இவர் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இந்த $100 பில்லியன் வச்சு தான் நீங்கள் உங்கள் நாடே நடத்துறீங்களா இருந்தால், அதாவது எங்களை நம்பி தான் இருக்கீங்களா இருந்தால், நீங்கள் ஏன் எங்களுடைய 51வது மாநிலமாக ஆகிடக்கூடாது, நீங்கள் வேணால் அதுக்கு கவர்னராக இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? இதுதான் ட்ரம்ப் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படியாவது இவங்க வந்து இந்த பண்ணுற அட்டூழியங்களாம் நிறுத்துவாங்க. அதே மாதிரி தான் மெக்சிகோ. மெக்சிகோ தான் உலகம் ஃபுல்லாகவே வந்து இந்த கள்ளக்கடத்தல், இந்த இதெல்லாம் இருக்க ட்ரக்ஸு மாஃபியாலாம் அங்கே தான் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்கள நிறுத்துறதுக்கும் இதே டெக்னிக் தான் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ அங்கேயும் 100 மடங்கு இது கொடுக்குறாரு, டேக்ஸ் கட்டணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சைனா கிட்டேயும் அவர் சொல்லியிருக்காரு. சைனா வந்து ஆக்சுவலாக சைனா வந்து நான் சொல்கிற கணக்கு கம்மியாக இருந்தால் அது கரெக்டாக தெரியாது எனக்கு. இப்போ இந்தியா கிட்ட வந்து ஒரு $100 பில்லியன் ஒரு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஆனால் அமெரிக்கா ஒரு பண்ணுறது வந்து ஒரு 4 மடங்கு, 50 மடங்கு, 10 மடங்கு என்ன பண்ணுறாங்க. ஓகே, அது வந்து 100% டேக்ஸ் போட்டால் என்ன பண்ண முடியும்? அதுக்கு சைனா என்ன பண்ணுறா, ரேர் மெட்டல்னு ஒன்று இருக்குது. ரேர் மெட்டல்லாம் அது எங்கேயுமே கிடைக்காது, ரொம்ப அபூர்வமாக ஒரு சில நாடுகளில் தான் இருக்கும். அது வந்து சைனாவில் இருக்குது. அதை வந்து தரவே மாட்டேன் அமெரிக்காவுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வீம்பு பண்ணுறாங்க. அது இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாருங்களேன், இவங்க சூப்பர் நம்பர் 1ன்னா இவன் நம்பர் 2 இன்னைக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறது வந்து உலகத்துக்கு நல்லது கிடையாது. ஆனால் அப்படி தான் ஜியோ பாலிட்டிக்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி பல விஷயங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் நான் பார்த்தேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.